அம்மாடி பிரியா, என்னம்மா ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ ஆமா, பார்த்தா தெரியலையா?
இல்லம்மா, எனக்கு இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடுமா.
ஆமா, தினமும் எதவாச்சும் ஒண்ணு சொல்லுங்க, முடியாம முடியாம போயிரும். நான் வேலைக்கு போறது பிடிக்கல உங்களுக்கு.
இல்லம்மா, நான் அப்படிலாம் சொல்லல. வேலைக்கு போறது யாருக்குமா பிடிக்காம இருக்கும். இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா, அதான் நான் சொல்றேன்.
நான் இப்ப என்ன வீட்டுல இருக்கணும் அவ்வளவுதானே, போங்கன்ட்டு.
ஆமா.
ச்சே. ஏன்
என்னம்மா?
ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருப்பீங்களா? போட்ட மேக்கப் அழியாம எப்ப பாரு டிவியே பாத்துக்கிட்டு. நான் தான் அவ்வளவு வேலை பாக்குறேன்ல, ஒரு வெங்காயம் உரிச்சு கொடுத்தாதான் என்ன உரிங்க.
குடுமா உரிச்சு தரேன்.
ச்சே.
சே, வெங்காயத்தை உரிச்சு முடிக்கக்குள்ளேயும் ஃபோன் வேற வருது. ஹலோ ஹலோ, இந்த டவர் வேற கிடைக்கல. சரி, வெளியிலாவது போய் பேசிட்டு வரலாம். ஹலோ ஹலோ,
இந்த வெங்காயத்தை கூட அத்தை அத்தை
என்னம்மா?
என்னத்த சொல்லி கொடுத்த வெங்காயத்தை இப்படியே வச்சுட்டு போயிருக்கீங்க?
இல் இல்லம்மா, அதுக்குள்ளேயும் ஒரு ஃபோன் வந்துச்சு, அதை பேசிட்டு வந்தம்மா. வெளியில போய் டவர் கிடைக்கல, அப்படியே ஒரு மாதிரி அசதியா இருந்துச்சு, அதாம்மா போய் படுத்துட்டேன். இப்பதாம்மா எந்திரிச்சு வரேன்.
ஆமா, எப்ப பாரு அசதியா வந்துருச்சு. நாலு வெங்காயத்தை கூட உரிச்சு தர முடியாது.
ஏம்மா, உடம்பு சரியா இருந்தா எல்லா வேலையும் நான் செய்யாமையா இருந்தேன்.
ஆமா, டெய்லியும் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிரும், நான் தான் எல்லா வேலையும் செய்யறேன். சை சப்பா, எல்லா வேலையும் நம்ம தலையிலே கட்டுறான். சை, இவங்க எதுக்கு ஃபோன் பண்றாங்க? ஹலோ, ஆ சொல்லுங்கக்கா.
ஹலோ, என்னம்மா நீங்க ஆபீஸ்க்கு வரல நீ?
ஆமாக்கா, என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அந்த தினமும் நடிப்பை போட்டுறாங்கக்கா. நான் வேலைக்கு கிளம்பும் போது அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும். எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். வெங்காயம் கூட உரிச்சு தர மாட்டாங்கக்கா.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, அவங்க ஏன் அப்படி போய் உன்னை நினைக்க போறாங்க?
ஆமா, நீங்க இங்க இருந்தாதான் உங்களுக்கு தெரியும்.
நீ அப்படி சொல்லாதம்மா. அன்னைக்கெல்லாம் என்னை ஒரு நாள் பார்த்துட்டு உங்க வீட்டுக்கார் வந்து உன்னை வேலைக்கே அனுப்ப வேணாம்னு சொன்னாராம். உங்க மாமியார் தான் சப்போர்ட் பண்ணி அவ வேலைக்கு போட்டு படிச்ச படிப்பு வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லி அவங்கதாம்மா என்கிட்ட சொன்னாங்க. நீ இப்படி சொல்லிட்டு இருக்கியே,
சரிக்கா
அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டது நீ அவ்வளவுதான். நீ அவங்கள ஒரு தாயா பாரு, சரியா?
சரிக்கா.
ஆ சரிம்மா, நாளைக்கு ஆபீஸ் வந்துருவேல?
ஆ வந்துடுறேன்க்கா.
சரி, ஒர்க்கெல்லாம் பெண்டிங்ல இருக்கு, வந்து பாத்துக்கோ.
ஆ
கொஞ்சம் உடம்புக்கே நல்லா இருக்கு, மாத்திரை போட்டு படுத்து எந்திரிக்கவும் தான்
இந்தாங்க தட்டி.
கொஞ்சம் தலைவலிக்கு நல்லா இதமா இருக்குமா. பரவாயில்ல, நான் கேட்காம நீயே போட்டு கொடுத்துட்ட.
சாரி அத்தை, நான் உங்களை ரொம்ப திட்டிட்டேன் அத்தை. உங்களோட நல்ல மனசு புரியாம என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
இல்லம்மா, நீயும் ஒரு ஆபீஸ் போற வேகத்துல ஏதாவது பேசியிருப்ப, அங்க உனக்கு எத்தனை டென்ஷனோ தெரியல. எனக்கு உடம்புக்கு முடியலன்னா உன்னை லீவ் போட சொன்னம்மா, சரியா?
சாரி அத்தை.
சரிம்மா, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி அத்தை.